வந்து ஆசை வைக்குது. அந்த ஆசை ஒன்றில் வேறு இன்னொன்றுக்கு மாறுது. அத்தனைக்கு காரணம் கண்டுபிடிச்சி சொல்லுது. மனம் ஒரு மாயமான், அகப்படாது. எங்கே போச்சு எப்போது போச்சுன்னா அதுக்கு நினச்சி பார்க்க முடியாது. வேறு விஷயங்கள் மனம் செய்வது அறிந்த உடனேயே மிக கவனத்தோட எதற்கும் இடம் கொடாது உறுதியோட அதை பிடி பிடித்து நிறுத்தி பரமாத்மாவோட கொண்டு போய் சேர்க்கணும். அமைதி அடைந்தவனும் பாவங்கள் அற்றவனும் உலகியல் ஈடுபாடு அடங்கியவனும் பிரம்மத்தில் ஒன்றியவனும் ஆகிய யோகிக்கே பேரானம் பேரானந்தம் வந்து அடையுது. அமைதி அடைஞ்சவன், பாவங்கள் அற்றவன், உலகியல் ஈடுபாடு அடங்கியவன், பிரம்மத்தில் ஒன்றியவன் ஆகிய யோகி யோகிக்கே பேரானந்தம் வருது. அமைதி அடையல்னா என்னது? ஒரு மனுஷனுக்கு கோபம் ஏன் வருது? எதிர்பார்ப்பு நடக்காட்டா. என்ன, சினத்தை பொருள் என கொண்டவன் கேடு, நிலத்தை கை அறைந்தான் பிழையாதற்று. ஒரு நிலத்தில் ஒரு கையால் அடித்தா அந்த கை எப்படி தப்பிக்காத அப்படி கோபம் வந்தால் நிற்க முடியாது. ஆனால் கோபம் வராமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். மனம் அமைதியாக இருந்தால் கோபம் வந்து வராது. தமிழ் சீரியலில் ஒன்று பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு திரு பாலச்சந்தர் அவர்களுடைய சீரியல் தான் நினைக்கிறேன், பேர் ஞாபகம் இல்லை. ஒரு ஹாலில் கணவன் வந்து ஊஞ்சலில் ஆடிக்கிட்டு இருப்பார். அந்த அம்மா பணத்தை ஒரு பையில் எடுத்துக்கிட்டு, ப பையிலையோ இல்லை ஒரு புடவையிலையோ எடுத்துக்கிட்டு வருவாங்க நிறைய பணம். போகும்போது கால் தடிக்கி மொத்த பணமும் கீழே விழுந்துடும். உடனே வந்து அவர் வந்து அந்த பணத்தை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு வாம்மான்னுவார் கணவர். அப்போ அந்த அம்மா கேட்கும், ஏங்க இவ்வளவு பணம் நான் எடுத்துகிட்டு போகிறேனே, நான் ஏன் எடுத்துகிட்டு போகிறேன்னு நீங்கள் கேட்கலையே அப்படின்னு கேட்பாங்க. ஏம்மா இது எனக்கு வரைக்கும் சொந்தம் இல்லைம்மா, நீயும் தான் இதுக்கு உரிமையாளர், உனக்கு தேவை இருக்குது எடுத்துகிட்டு போகிற, நான் ஏன் கேட்கணும், நீ ஏன் எடுத்துகிட்டு போகிறேன்னு நான் ஏன் கேட்கணும்னு சொல்லுவார். சொல்கிற வார்த்தை என்னென்னா, நீயும் இதுக்கு பங்குதாரர், உனக்கும் இங்கே உரிமை இருக்குது, நீங்கள் காரணத்தோடு தான் எடுத்துகிட்டு போகிற, எதுவாக இருந்தாலும் உன் சௌகரியம் எடுத்துகிட்டு போகலாம், உன்னை கேட்க முடியாது நானுன்னுவார். உடனே அந்த அம்மா அவர் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லும். நான் எதுக்கு மன்னிக்கணும், நீ ஒரு தப்புமே பண்ணலையே அப்படி சொல்லுவார். இல்லைங்க, எனக்கு வந்து என்னை ஒருத்தன் வந்து மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறான் ஒரு காரணத்துக்கோசரம், அதனால் எனக்கு வேறு வழி தெரியல, அவன்கிட்ட பயந்து பணம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு. அப்போ அந்த அவர் சொல்லுவார், நீ எதுக்குமே பயப்பட தேவையில்லை, இனி எந்த மிரட்டினாலும் எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாம் தெரியும்னு நீ சொல்லிடு, நீ என்ன காரணம் சொல்ல தேவையில்லை, நீ பணமும் தர தேவையில்லை, அவன் அதிகபட்சம் என்கிட்ட சொல்வேன் தானே சொல்ல போகிறான், தாராளமாக சொல்லிக்கப்போ அவருக்கு எல்லாம் தெரியும் சொல்லிவிடுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பணம் எடுத்துகிட்டு போனது ஒரு பெரிய சண்டை வரும் சில இடங்களில். யாரை கேட்டு இவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போனேன், என்கிட்ட அனுமதி வாங்கினியான்னு கேட்குற ஆள்லாம் இருக்காங்க. ஸோ எது நடந்தாலுமே அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது அமைதி வருது. அந்த இடத்துல கோவப்படாமல் நிதானமாக பண்ணும்போது அங்கே அமைதி வந்து ஏற்படுது, நல்லா இருக்குது. பாவங்கள் அற்றவன். பாவம் புண்ணியம் அப்படிங்கிறது என்னென்னா, மனசறிஞ்சு ஒரு காரியம் தப்பு பண்ணக்கூடாது. என்ன அதாவது எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானா மானா செய்யாமைத்தான். மனசால கூட கெடுதல் நினைக்கக்கூடாது. இந்த உலகத்தில் வாழ போகிறது மின்மினி பூச்சி வாழ்க்கை. நம்ம ஏன் இன்னொருத்தங்களை பார்த்து பழிக்கணும்? மனத்தானும் மானா செய்யாமை தலை, அந்த வார்த்தை தான் முக்கியம். மானா செய்தல்னா கெடுதல் செய்யுது, மனசால கூட கெடுதல். என்ன பண்ணாலும் நல்லது பண்ணணும், என்ன பண்ணாலும் நல்லது நடக்கும். ஒரு ஆங்கில எழுத்தாளர், மிக புகழ்பெற்றவர், அவர் சிறு வயதில் இருக்கும்போது அவங்க அப்பா வீட்டை விட்டு போயிடுறார். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே கோவம், தன்னுடைய தந்தையோடு இருக்க முடியலையே கோவம். தாய் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நல்லா படிக்கிறாரு, உயர்ந்த நிலைமைக்கு வர்றார், பொறுப்போடு படிக்கிறார். நம்ம வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வரணும், நிறையா சம்பாதிக்கணும், சம்பாதிச்ச காசை வச்சு எங்கே வேணாலும் அலையணும், அவரை கண்டுபிடிச்சி நாலு கேள்வி கேட்கணும். நீலாம் எதுக்கு கல்யாணம் பண்ண, இப்படி நட்டாத்தில் விட்டுட்டு போயிட்டே எங்களை, நீலாம் மனுஷன்தானா கேட்கணும் அப்படிங்கிற அந்த கோபம், எல்லையில்லாத கோபம். கடுமையாக படிக்கிறார். மற்ற குழந்தைகள்லாம் விளையாட்டாக இருக்கும்போது கவனமாக படித்து அவர் நினச்ச மாதிரியே உயர்ந்த நிலைமைக்கு வராரு, நிறையா சம்பாதிக்கிறாரு, அங்கங்கே அலையிறார் கண்டுபிடிக்கிறதுக்கு. கடைசியில் ஒருத்தன் சொல்கிறான், எங்கெங்கேயோ தேடும்போது ஒருத்தன் சொல்கிறான், இந்த சுடுகாட்டில் தான் உங்கள் அப்பா இருக்கார், போய் பாரு அப்படின்றான். ஆஹா கிடச்சிட்டாரு அப்படின்னு ஒரு ஓடுறார். ஓடி போய் அங்கே கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த சுடுகாட்டுக்கு தான் கொண்டாந்தாங்க, எல்லாம் எரிச்செல்லாம் முடிச்சாச்சுன்ட்டாங்க. அப்போ அவர் இந்த பூமியில் ஒரு தட்டு தட்டிட்டு சொல்கிறாரு, என் வாழ்க்கையை நான் கெடுத்துக்கிட்டேன். ஒரு மனுஷன் தப்பு பண்ணிட்டான், அவனை அன்றைக்கே மன்னிச்சு விட்டுருந்தா நல்லா இருந்துருந்துக்கலாம், அவன் மேலே கோபமாகவே இருந்து என்னுடைய வாழ்க்கையை மேஜராக கெடுத்துக்கிட்டேன்றார். ஏன்னா அந்த கோபம் வந்து சேர்ந்தாரை கொல்லி கொல்லும் நோய்.
பிரச்சனையை முடிக்கிறதுக்கு அருமையான வார்த்தைகள் போதும். அமெரிக்காவில் ஒருத்தர் ஏதோ ஒரு புத்தகத்துலேருந்து தவறாக எதையோ சொல்லிட்டார். அந்த புத்தக கம்பெனி அவர் மேலே கேஸ் போட்டாங்க. இப்போ கோர்ட்டுக்கு போகிறதுக்கு இவருக்கு விருப்பம் இல்லை. நேராக போனார், ஒரு பாக்கெட்டு பழம் வாங்கிட்டார். நேராக போய் அங்கே கொடுத்து, ஐயா தவறு நடந்துச்சு மன்னிச்சிருங்க ஐயான்னார். சரி போங்க, மனுஷன்னா தப்பு தான் பண்ணுவான், போங்க விடுங்கன்ட்டு அந்த கேஸ் கேன்சல் ஆகிடுச்சு. பிரச்சனைகளை நாசுக்காக ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு வந்து நமக்கு பகவத்கீதை பெருசாக உதவுது. உலகிலோட ஈடுபாடு அடங்கியவன், பிரம்மத்தில் ஒன்றியவன். யோ இந்த மாதிரி யோகிகளுக்கே பேரான பேரானந்தம் வந்து சேருது. மனசில் சஞ்சலம், அஜிடேஷன், யோசனை இருந்துக்கிட்டே இருக்கு. எப்போ பார்த்தாலும் யோசனை. எந்த அளவுக்கு யோசனைன்னா செயல்படுறதுலேயே சிரமம் வருது. இப்போ சிறு வயதில் கல்லூரிக்கு போவேன், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கணுமே, எந்த பிரச்சனையும் வந்துருக்கக்கூடாது அப்படின்ற கவலை. இங்கே பாடத்தை படிக்காமல் தேவையில்லாத யோசனைகள். இது என்னாச்சு, ஒரு மனிதனுக்கு ஒரு கார் போகுது, அந்த சக்கரம் பூமியில் தேயறதுனால தான் ஃப்ரிக்ஷன் வருது. அந்த மாதிரி மனுஷனுக்கு தேவையில்லாத யோசனை வரும்போது ஃப்ரிக்ஷன் ஆகுது, வேலைகள் கெடுது. அப்புறம் கால போக போக ஒருத்தரை கேட்டேன், இந்த மனசை யோசனை இல்லாமல் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். யோசனையே இல்லாமல் மைண்டை காலியாக வைக்க முடியுமான்னு கேட்டேன். தாராளமாக வைக்கலாம், பயிற்சி பண்ணுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எந்த யோசனையும் தேவையில்லை. அதாவது யோசனை வந்தாலே நான் மைண்டுக்கு சொல்லுவேன், நீ எதையும் யோசிச்சு கிழிக்க வேணான்னு. அந்த மாதிரி பயிற்சி பண்ண பிறகு ஓரளவுக்கு, அதாவது ஒரு நூறு சதவீதத்தில் பாயிண்ட் ஒன் சதவீதத்துக்கு இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்குது. இன்னும் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் முயற்சி பண்ணால் நல்லா வரலாம். அப்போ தமோ குணத்துடன் விளைவாக அதிக தூக்கம், சோம்பல், கலக்கம், தீய நடவடிக்கையில் தீய நடவடிக்கை இல்லாதவனே பாவங்கள் அற்றவன். பாவங்கள் அற்றவனுக்கு டெஃபினேஷன், தமோ குணத்தினுடைய விளைவான அதிக தூக்கம், சோம்பேறித்தனம், லேசினஸ், கலக்கம், தீய நடவடிக்கைகள் இல்லாதவனே பாவங்கள் அற்றவன். இந்த தூக்கம் இருக்க அதை வெல்லணும். என்ன, சோம்பலை வெல்லணும். மடிமடி கொண்டொழுகும் பேதை தன் மடிமடி கொண்டொழுகும் பேதை தன் குடி மடியும் தன்னினும் முந்தும். தனக்கு முன்னாடி தன்னுடைய குடும்பம் அழிஞ்சு போகணும்னு வள்ளுவர் சொல்வார். மடிமடி சோம்பல் சோம்பல். இந்த தூக்கத்துக்கு கூட சொல்லுவாங்க, நல்லா தூங்கியவரெல்லாம் கோட்டை விட்டாங்கன்னு ஒரு பெரும் பழைய பாடல் கூட இருக்கு. அப்போ இந்த தமோ குணத்துலேருந்து மனுஷன் மாறுறதுக்கு முயற்சி பண்ணணும்.